அன்பு நேயர்களே வணக்கம். தாய்க்கு பின் தாரம் அப்படின்னுட்டு ஒரு படம், 1956 தேவர் பிலிம்ஸினுடைய படம். இந்த படம் எம்ஜிஆர் நடித்த படம். அதில் மிக அருமையான ஒரு பாட்டு,
மனிதன மனிதே சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதோ தீருவதோ நம்ம கவலே. மனிதன மனிதே சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதோ தீர்வதோ நம்ம கவலே.
Manushanai manushan சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. இதுதான் பாட்டினுடைய பல்லவி. இந்த பாட்டு எழுதினவர் மருதகாசி. மருதகாசி ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த கவிஞர்களில் ஒருவர். ரொம்ப எளிமையான கிராமத்தில் பேசுகிற பேச்சையே அவர்களுடைய உணர்வுகளையே மிக அற்புதமான பாடல்களாக ஆக்கி கொடுத்தவர் மருதகாசி. மருதகாசி 1920 பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த அரியலூர் பக்கத்தில் மேலக்குடிகாடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் பிறந்தார். கல்லூரியில் படித்தார். ஆனால் கவிதையின் மீது கொண்ட ஈடுபாட்டால் தேவி நாடக சபை அப்படிங்கிற ஒரு சபைக்கு போய் பாட்டெல்லாம் எழுதி தந்திருக்கிறார். அப்போ அதே மாதிரி அந்த நாடகங்களுக்கு இசையமைக்க வந்த திருச்சி லோகநாதன் இவருடைய பாடல்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அப்புறம் மாடர்ன் தியேட்டர்ஸில் சேர்ந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி கவி காமு ஷெரீப் அவரோட இணைந்து பணியாற்றி இருக்கிறார். பாபநாசம் சிவன் அப்போது மிக சிறந்த பாடலாசிரியர் தியாகராஜ பாகவதர் காலத்தில். அவருடைய தம்பி ராஜகோபால ஐயர்னுட்டு அவர்கிட்ட போய் உதவியாளராக இருந்திருக்கிறார். இப்படி பல முறை பல முயற்சிகள் பல வழிகள் இப்படியெல்லாம் முயன்று பார்த்து 49 பாட்டு எழுத ஆரம்பித்து 250 பாடல்களுக்கு பாட்டு எழுதியிருக்கிறார். அவருடைய பாட்டு எல்லாம் ஒன்று ஒன்று முத்து. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடான்னுட்டு ஒரு பாட்டு அப்படியே காம்பீரியமாக இளைஞர்களுக்கு எடுத்து காட்டுவது போல இருக்கும். ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை. ரொம்ப அருமையான பாட்டு. விவசாயத்தினுடைய அந்த நிலைமை, அவனுடைய அந்த மனோபாவம், தாம் விவசாயியா இருக்கிறோம் என்கிறதுல உள்ள பெருமிதத்தை சொல்வார். இவரும் ஒரு விவசாயி தானே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப இலக்கியத்தரமா காவியமா இல்லை ஓவியமா பாவை விளக்குல ஏபி நாகராஜன் படம், அதில் ஒரு அருமையான பாட்டு எழுதியிருப்பார். இப்படி தொட்ட தொட்ட பாடல்களை எல்லாம் துலங்கும்படியாக செய்த பாட்டரசர் மருதகாசி. அவருடைய பாட்டு, அவர் கொஞ்சம் கூட பொறாமை இல்லாத கவிஞர். அவருக்கு பின்னால தான் கண்ணதாசன், வாலி எல்லாம் வர்றாங்க. கண்ணதாசன் மிகப்பெரிய கவிஞராக போகின்ற அந்த காலத்திலே கூட இவர் பாட்டு எழுதியிருக்கிறார். ஏன் விவசாயிக்கு கூட விவசாயி அப்படின்னுட்டு ஒரு பல்லவி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாட்டை இவ்வளவு எழுதியிருக்கிறார் ரொம்ப காலத்துக்கு பின்னாடி. அப்படி எழுதிய கவிஞர் கண்ணதாசன் ஒரு முறை அந்த பாடல்களுக்கான சொற்களுக்காக திணறிய போது, எந்த பல்லவியும் சரியாக வராத போது, இப்படி நீங்கள் பாட்டு எழுதலாமே, பாட்டு எழுதுனா சரியாக வருமே தம்பி அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுக்கு பாட்டு அடி எடுத்து கொடுத்துருக்கிறார். எந்த விதமான ஒரு தற்பெருமையும் இல்லாமல் அப்படிப்பட்ட கவிஞர் மருதகாசி. அவர் எழுதின இந்த பாட்டு இருக்குது இல்லையா, ரொம்ப அருமையான பாட்டு இது. என்ன பாட்டுன்னா, பாரதி சொன்னா ஒரு மனுஷனுக்கு யார் எதிரின்னு சொன்னால் இன்னொரு மனுஷன்தான் என்பார். மனிதர்களை மனிதர் சாய்க்கும் வழக்கம் இனியுண்டோ. மனிதர்களை வேற யாரு, ஒரு எறும்போ ஒரு பல்லியோ ஒரு பாம்போ மனுஷனுக்கு எதிரியாவா இருக்கு? மனுஷனுக்கு யார் எதிரியா இருக்கிறான்? மனுஷனுக்கு மனுஷன் தானே எதிரியா இருக்கிறான். ஒருத்தன் முதலாளியா இருக்கிறான், ஒருத்தன் தொழிலாளியா இருக்கிறான். அவன் இவன் அடக்கி ஆள்றான், இவன் அவனை அடக்கி ஆள்றான். ஒரு எத்தனை கோடி பணம் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே தான் ஒரு வாய் சோற்றுக்கு வழி இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டும் இந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ இவன் எப்படி இவ்வளவு பெரிய ஆளா போனான்? இவனை சுரண்டி தான் அவனும் பெரிய ஆளா போனான். அதைத்தான் மருதகாசி சொல்றான், மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மூன்று பல்லவியிலேயும் மூன்று விதமான செய்திகளை சொல்லுகிறார். அதுதான் ஒண்ணுக்கு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கு பொதுவாகவே ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத ஒரு பல்லவியில சொல்லியிருப்பாரு. அடுத்து இது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. மனிதர்களுடைய இயல்பு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லியிருப்பார். அப்போ ஒரு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று சரணத்துல மூன்று விதமான செய்திகளை சொல்லி சமூகத்துக்கு ஒரு பெரிய மெசேஜ் கொடுக்கணும்னு நினைப்பார். எம்ஜிஆர் மாட்டு வண்டி ஓட்டுக்கிட்டு அவர் அட்டகாசமாக பாடிக்கிட்டு வருவார். TM சௌந்தரராஜனுடைய காத்திரமான குரல், KV மகாதேவனுடைய அற்புதமான அந்த நாட்டுப்புற இசையோடு கலந்து செவிகளிலே ஒரு பெரிய தேனை எடுத்து ஊத்துனது போல ஒரு ரீங்காரம் செய்யும் இந்த பாட்டு.
பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. மானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. தானியமெல்லாம் வளர்த்தவனுடைய கையிலே, தானியமெல்லாம் வளர்த்தவனுடைய கையிலே, தகாது என்னும் எடுத்து சொல்லியும் புரியலே. அதாலே மனிதன மனிதன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதோ தீருவதோ.
இந்த பாட்டு எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு 56னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாட்டு. இருந்தாலும் இன்னும் அந்த நிலை அப்படியே தான் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்கள் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ முதல்ல என்ன அவர் சொல்லுவாருன்னா, மானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துகிறோம் வயலை. நம்ம தான் இந்த சேரில் இறங்கி எவ்வளவோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணுறோம். ஆனால் கடைசியில் அறுவடைக்கு மட்டும் அவன் எடுத்துகிட்டு போயிடுறானே, தானியமெல்லாம் வலுத்தவனுடைய கையிலே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்பரேட் கையில் தான் இருக்கு, அவன் தான் தீர்மானம் பண்ணுறான். தானியமெல்லாம் வலுத்தவனுடைய கையிலே இது தகாது என்று எடுத்து சொல்லியும் புரியலை.
இது முதல் பல்லவியில ஒரு விவசாயினுடைய நிலைமையை எடுத்து சொல்லிட்டார். அடுத்த பல்லவியில ஒரு மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், அறிவுள்ளவன் அடக்கமாக இருக்கிறான், அறிவில்லாதவன் ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறான் அப்படிங்கிறத எழுதுவார். தரையை பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையை மறந்து பாக்குது மேலே பாக்குது பதறு. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டில். என்ன அப்படியே தூக்கி போடுற மாதிரி சொல்றாரு பாருங்க. அறிவு உள்ளவெல்லாம் அடக்கமா இருக்கிறான், எதுக்கு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதனா என்ன ஆர்ப்பாட்டம் பண்றான், எதுக்கும் ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்யுது வெளியில. அதாலே மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே, நீ மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. அடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதை பாரு, அவன் ஆணவமா இருப்பான், நீ பயந்து கையை கட்டிட்டு போனா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கு ஆமான் சாமி போட்டு விடாதே தம்பி பயலே, பூனையை புலியா எண்ணி விடாதே தம்பி பயலே, உன்னை புரிஞ்சிக்காம நடுங்கிடாதே தம்பி பயலே. அவனை புரிந்து கொண்டால் அவன் எப்படி இருப்பான்? தன்னை புரிந்து கொள்ளவன் உலகத்தை வெல்வான் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னை யார் தெரிந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது இல்லையா? எதுக்காக பயப்படணும்? நம்மள மாதிரி தானே அவனும் மனுஷன். ஆனால் அந்த அடிமை புத்தி வருகின்ற பொழுது நம்முடைய புகழ், நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எல்லாம் மங்கி விடுகிறது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த ஆற்றலை எல்லாம் மறுபடியும் அவன் அச்சப்படுத்தியும் பயப்படுத்தியும் அவன் பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிக்கின்றான். அதை தான் ரொம்ப அற்புதமான ஒரு விவசாயினுடைய நிலையை சொல்வது போல அமைந்த ஒரு பாட்டு. இந்த பாட்டினுடைய காட்சி, ஒரு மாட்டு வண்டியில் ஆரம்பித்து அப்படியே ஓட்டிட்டு போவார், அவ்வளோதான். லாங் ஷாட்டு இல்லாட்டி போனால் க்ளோஸ்அப். இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி ஓட்டுறது தான். பெரிய காஸ்டியூம்ஸ் எல்லாம் கிடையாது, பெரிய ஃபாரினில் போய் எடுத்த படமும் கிடையாது, வண்ணப்படமும் கிடையாது. ஆனால் இன்றளவுக்கும் நம்முடைய எண்ணங்களிலெல்லாம் ஜொலிக்கக்கூடிய ஒரு பாட்டும் ஒரு படமுமா இந்த படம் இருக்குது. சவுந்தரராஜனுடைய வாய்ஸ் இருக்குது இல்லையா? அது ஆரம்பிக்கிறது மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா அப்படின்னுட்டு அவர் ஆரம்பிக்கும் போது அந்த காத்திரமான வாய்ஸ் அதுதான் அவர்கிட்ட இருக்கிறது. கே மகாதேவன் என்ன அழகான இசை. எவ்வளவு இருந்து என்ன பண்றதுங்க, வார்த்தைகளில் நல்ல ஜாலமும் வளமும் அது அர்த்தமும் இருந்தால்தான் அந்த பாட்டு நிற்கும். இல்லாட்டி தத்தகாரத்தில் கூட ஒரு பாட்டை போட்டு ஹிட் பண்ணி விட்டுடலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் மனசுல சில செய்திகளை நமக்கு சொல்லுது இல்லையா? வெறும் இசையை மட்டும் நம்ம தமிழ் திரைப்பட பாடலை கேட்கலையே, அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் சேர்த்து தானே கேட்குறோம். அப்படிப்பட்ட ஒரு அபாரமான பாட்டு, மருதகாசிக்கு புகழ் சேர்க்கக்கூடிய பாட்டு. மகா மருதகாசியை இன்றளவும் நம்முடைய நெஞ்சில நினைக்க வைக்கக்கூடிய ஒரு பாட்டு இந்த பாட்டு.
தரையை பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்த்து பதறு. தரையை பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்க்குது பதறு. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே. ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அதாலே மனுஷன மனுஷன் காப்புடுறாண்டா அருமை தம்பி, இது மாறுவதோ தீர்வதோ ஏழை தம்பி.